அந்த நெல் மூட்டைகள் எல்லாம் நனைந்து நெல்மணிகள் முளைத்து விவசாயிகள் பெரும் நஷ்டத்துக்கு உள்ளாவதாக சொன்னார்கள். எதிர்காலத்தில் அப்படிப்பட்ட நிலைமை இருக்காது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற வரை விவசாயிகள் கொண்டு வந்த நெல்லை உடனுக்குடன் கொள்முதல் செய்ய வேண்டும், அவருடைய வங்கியில் உடனுக்குடன் அந்த உண்டான தொகையை செலுத்த வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்து முறையாக செயல்பட்டு வந்தது. ஆனால் இந்த அரசு வந்த பிறகு அதில் முழுமையாக கவனம் செலுத்தாத காரணத்தினாலே பல்வேறு குறைபாடுகள் இருக்கின்றன. அந்த குறைபாடுகள்லாம் கழக அரசு அமைந்தவுடன் சரி செய்யப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். இங்கே பொதுப்பணித்துறை சார்பாக பேசினாங்க. இன்னைக்கு அரசாங்கம் வந்து இன்னைக்கு எம்சாண்ட் விலை உயர்த்தப்பட்டிருக்கின்றது, அதே போல ஜல்லி விலை உயர்த்தப்பட்டிருக்கின்றது. எங்களை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் ஆற்று மணல் அள்ளக்கூடாது என்று நான் தடை விதித்தவன். நதியின் குறுக்கே தடுப்பணைகள் கட்டணும். ஆதனூர் குமாரமங்கலத்தில் ஒரு தடுப்பணை கட்டணும். இப்போ அது முடிஞ்சு போய் இன்னும் நீர் தேக்காம இருக்கிறாங்க. எனக்கு மேட்டூர் அணையிலிருந்து வெளியேறுகின்ற உபரி நீர் போய் கடலில் கலந்துகிட்டு இருக்கு. கட்டின அணையை கூட அது சரியான முறையில் அந்த அரசு பயன்படுத்தலை. கரூருக்கு பக்கத்தில் நஞ்சை புகழூர் என்ற இடத்துல நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் அங்கு ஒரு தடுப்பணை கட்டுறதுக்காக ஒரு டிஎம்சி தண்ணி தேக்கக்கூடிய தடுப்பணை கட்டுவதற்கு நாங்கள் ஆரம்பித்தோம். இடையில ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இந்த ஆட்சியால் வந்து இன்று அது ஆமா வேகத்தில் நடந்துட்டு இருக்குது. இப்போ முடிகிற தருவாய் இருந்தால் கூட அதையும் அவர் செயல்படுத்தலை. அதோடு அந்த மேட்டூரிலிருந்து கடலை கலக்கின்ற வரை நாலு இடத்துல தேர்வு செஞ்சோம் தடுப்பணை கட்டுறது. ஏன்னா நம்ம தடுப்பணை கட்டினா இப்ப உபரி நீர் மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படுகின்ற உபரி நீர் போய் நேராக கடல்ல கலக்குது, வீணா போகுது. அப்போ இப்படி உபரி நீர் வருகின்ற பொழுது தடுப்பணை மூலமாக சேமித்து வைக்கப்பட்டு விவசாயத்திற்கோ அல்லது குடிநீரத்திற்கோ பயன்படுத்த முடியும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் இதெல்லாம் திட்டமிட்டு செயல்படுத்தணும். இந்த ஆட்சி வந்த பிறகு அதையும் ரத்து பண்ணிட்டாங்க. அதோட பவானி ஆற்றிலிருந்து, நொய்யல் ஆற்றிலிருந்து, அமராவதி ஆற்றிலிருந்து, இன்னும் கிளை நதிகளிலிருந்து, கிளை ஓடைகள் இருந்தெல்லாம் இன்றைக்கு காவிரி ஆற்றிலே வந்து தண்ணி சேர்கின்ற பொழுது அந்த அந்த கரையோரமாக இருக்கின்ற நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற அசுத்த நீர் நதியிலே கலக்கி அசுத்தமாகுது. அதை சுத்தப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில விரிவான திட்ட அறிக்கை தயார் பண்ணி நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவரிடத்தில் கொடுத்து அவர்கள் மேதகு குடியரசுத் தலைவர் உரையில இடம்பெறச் செய்து அந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுத்து அனைத்து முயற்சியும் எடுத்தோம். என்னுடைய ஆட்சி மலராத காரணத்தினால அந்த திட்டம் கிடப்பில் கிடந்தது. மீண்டும் அவன் நான் சட்டமன்றத்தில் கூட பேசினேன். அப்பெல்லாம் கிண்டலும் கேலியும் பேசினாங்க திமுக அமைச்சர்கள், நீங்க கொடுத்திருப்பீங்க, இதையெல்லாம் நாங்களும் தான் கொடுத்துட்டு இருக்கிறோம், ஆனா அது நடக்காது, இது பெரிய திட்டம் அப்படிலாம் சொன்னாங்க. இன்னைக்கு மத்திய அரசு ஒத்துக்கிட்டு பதினோராயிரத்தி ஐநூறு கோடி நடந்தாய் வாழி காவிரி திட்டத்திற்கு இன்றைக்கு முதற்கட்டமா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி ஒதுக்கிட்டாங்க. இந்த ஆண்டிலிருந்து அந்த திட்டம் அமலுக்கு வர இருக்குது. அப்படி வருகின்ற பொழுது அங்கே நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற அந்த அசுத்த நீர் அந்த காவிரி ஆற்றின் கரையோரமாக ஒரு பேபி கனால் அமைத்து அங்கு ஒரு செம் கட்டி அதை சுத்தப்படுத்தி ஆற்றில் விடுவார்கள். வியாபாரிகளுக்கும் நிறைய பாதுகாப்பு கொடுத்தோம். எங்களுடைய ஆட்சி சட்டத்தின் ஆட்சி. ஒரு பாதுகாப்பு இருந்தால்தான் வியாபாரம் சரியா செய்ய முடியும். வியாபாரிகள் செழித்து இருக்க வேண்டும் என்றால் விளைச்சல் அதிகமாக இருக்க வேண்டும் விவசாயிகளுக்கு. இரண்டும் சரியாக இருந்தால்தான் அது நடைமுறைக்கு சரியா இருக்கும். ஒரு வண்டிக்கு இரண்டு சக்கரம் மாதிரி ஒரு பக்கம் இந்த டெல்டா மாவட்டத்தை பொறுத்த விவசாயிகள் உற்பத்தி செய்கின்ற நெல்லை அதிக அளவில் விளைச்சல் கிடைக்கின்ற பொழுது விவசாயிகளுக்கு அதிக வருமானம் கிடைக்கும். அவர்கள் அந்த வர்த்தகம் செய்கிறோடு தொடர்பு கொண்டு அவர்கள் பொருளை வாங்குகின்ற பொழுது ஒரு பக்கம் வணிகர்கள் வளர்ச்சி விடுவார்கள், ஒரு பக்கம் விவசாயிகளுக்கு தேவையான திட்டங்கள் கிடைக்கும், பயன் கிடைக்கும். இதெல்லாம் எங்களுடைய ஆட்சியிலே முறையாக செயல்பட்டது. சட்ட ஒழுங்கு காப்பதிலே நான் எந்த காலகட்டத்திலும் சமரசம் செய்ததே கிடையாது.